பிறந்தநாள் விழாவை சிறப்புடன் நடத்தி தலைமையுரையாற்றிய
மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
கொண்டாட வேண்டும் ஆண்டுதோறும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரைக்கிணங்க மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் இதனை ஒரு அருமையான பிரகடனமாக, ஆணையாக, இதுதான் தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஒரு கவிஞருக்கு என்று ஒரு சிறந்த முறையில் பிறந்த நாள் விழா கொண்டாட வேண்டும் என்று ஆணையிடப்பெற்றது.
தலைமையுரையாற்ற
இன்று தினம் தமிழ்நாடு அரசு ஒரு கவிஞருக்காக அவருடைய பிறந்த நாளை ஒட்டி ஒரு அரசு விழாவா கொண்டாட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்கு ஒரு காரணம் கூட கண்டிப்பாக இருக்கும். வருகின்ற தலைமுறைகளுக்கு ஒரு தமிழ் வளர்ச்சி சம்பந்தமா, தமிழ் மொழி சம்பந்தமா, அதன் சம்பந்தமா இருக்கக்கூடிய ஒரு பாசத்தை, அதை பற்றி இருக்க வேண்டிய ஒரு இன்ட்ரெஸ்டை ஊக்குவிக்கும் வகையில் வந்துட்டு இன்று தினம் தமிழ்நாடு அரசு ஒரு கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவருடைய பிறந்த நாளை அரசு விழாவாக நாம் கொண்டாடிட்டு இருக்கோம். கூகுளில் மட்டும் கவிக்கோ அணி போட்ட உடனே நிறைய விஷயங்கள் வந்தது. அப்போ படிக்கும் போது ஒரு ரொம்ப எனக்கு கவனம் செலுத்த ஒரே ஒரு பொருள், அவளுக்கு பேர் நிலா என்றும் என்ற ஒரு கவிதையை நம்ம அப்துல் ரஹ்மான் அவர்கள் எழுதியிருந்தாங்க. தமிழ் அந்த அளவுக்கு எனக்கு தெரியாமல் இருந்தாலும் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் ஏதாவது கிடைக்குமோ என்ற மாதிரி நான் தேடிட்டு இருக்கும்போது 1999ஆம் ஆண்டு கேந்திரிய சாகித்ய அகாடமி அவார்டு நமது அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு ஆலை பானை என்ற ஒரு கவிதைக்காக வந்திருக்கிற செய்தி ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தி.
ஆட்சியர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு என்பார்கள். அந்த தமிழினத்தின் அடையாளமாக திகழ்ந்தவர் கவிஞர் அப்துல் ரஹ்மான் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கவிக்கோ அவர்களின் பிறந்தநாளை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு இந்த விழா இங்கே சிறப்பாக நடைபெறுகிறது. எனவே மீண்டும் மீண்டும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று மதுரை மண்ணில் இது நனவாகி இருப்பதும் கூடுதல் மகிழ்ச்சி. கவிக்கோ வெறும் கவிஞர் மட்டுமல்ல, அவர் ஒரு கவிஞர்களின் கவிஞர்.
புலவர் அவர்களை யானையின் மீது ஏற்றி நான்கு வீதியும் சுற்றி வந்து கல்லூரி விழா எடுத்தவர். அந்த விழாவை நாங்கள் தொடர்ச்சியாக நடத்துகிறோம் என்று பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம்.